அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து தொழுகையின் சிறப்புகள் அப்படின்ற தலைப்பில் வந்து மூணாவது ஹதீஸ் பார்க்கலாம். பாவங்களை உதிர்க்கின்ற வணக்கம். ஹல்ரத் அபு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஒரு மரத்தின் கீழ் கீழிருந்தேன். அப்போது அவர்கள் அம்மரத்தின் காய்ந்த கிளை ஒன்றை பிடித்து குலுக்கினார்கள். அதிலிருந்து இலைகள் உ உதிர்ந்தன. என்னை நோக்கி, அபு உஸ்மானே, நான் ஏன் இப்படி செய்தேன் என்று என்னிடம் நீர் கேட்கவில்லையே என்றார்கள். ஏன் செய்தீர் என்று நான் கேட்டதற்கு அவர்கள் கூறியதாவது: ஒரு தடவை நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்தேன். அப்போது நபி அவர்கள் இவ்வாறே மரத்தின் ஒரு காய்ந்த கிளையை பிடித்து குலுக்கினார்கள். அதிலிருந்து இலைகள் உதிர்ந்தன. அப்போது சல்மானே, நான் ஏன் இப்படி செய்தேன் என்று நீ என்னிடம் கேட்கவில்லையே என்றார்கள். ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று நான் கேட்டபோது, ஒரு முஸ்லிம் நன்றாக உலு செய்து ஐந்து நேர தொழுகைகளையும் நிறைவேற்றினால் இந்த இலைகள் உதிர்வது போன்று அவருடைய பாவங்கள் உதிர்ந்துவிடும் என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை தொழுகையை விடுகின்ற விடுகின்ற உபதேசத்தை ஏற்பவர்களுக்கு இது ஒரு உபதேசமாகும் என்று திருக்குர்ஆனின் ஆயத்தை ஓதி காட்டினார்கள். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை சாரி, நான் வந்து தப்பாக படிச்சுட்டேன். பகலின் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கி விடுகின்றன. உபதேசத்தை ஏற்பவர்களுக்கு இது ஒரு உபதேசமாகும் என்ற திருக்குர்ஆனின் ஆயத்தை ஓதி காட்டினார்கள். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேரா சா சாரி இந்த பேரா படிக்கும்போது ஒரு லைன் நான் விட்டு விட்டுட்டு படிச்சுட்டேன். அதாவது என்னென்னா, பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கிவிடுகின்றன. உபதேசத்தை ஏற்பவர்களுக்கு இது ஒரு உபதேசமாகும் என்ற திருக்குர்ஆனின் ஆயத்தை ஓதி காட்டினார்கள்.
இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போன ஹதீஸ் மாதிரியே தான் இந்த ஹதீஸும், சேம் ஹதீஸ் சேமாக தான் இருக்கும். போன ஹதீஸ் மாதிரியே தான் இந்த ஹதீஸுமே, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸு. இதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கு குரான் ஆயத்தை வந்து ஓதி காமிச்சிருக்காங்க. நல்லா இருக்க பாருங்கள் அந்த ஆயத்து. பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. அப்புறம் நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கி விடுகின்றன. உபதேசத்தை ஏற்பவர்களுக்கு இது ஒரு உபதேசமாகும் என்ற திருக்குரானின் ஆயத்தை ஓதி காட்டினார்கள். இது பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு நல்ல குரான் ஆயத்தாக இருக்குது. சுபஹானல்லாஹ். நம்ம அதிக அதிகமாக குரான் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம தொழுகையின் மூலமாக நம்ம வந்து நம்ம பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கணும் அப்படின்னு துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எனக்காகவும் துவா செய்யுங்க, நான் உங்களுக்காகவும் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் நம்ம இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.